இந்த வேலையில் வரும் இந்த வேலையில்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆயுதோட அமைச்சரை கூட இன்னைக்கு அவங்க அந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கல. இதனால சமூக நீதி குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்துல ஆஹ் அதாவது அரசியலமைப்பு சட்டம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது அந்த அரசியலமைப்பு. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, உங்களுக்கு அதிகாரம் இல்லையா, நம்ம எல்லாம் ஒட்டுமொத்த ராஜினாமா போயிட்டு இந்த மாநிலத்துக்கு உண்டான அதிகாரம் கிடைக்க வரை தேர்தலை புறக்கணிங்க. அனைத்து கட்சியினரும் கையில் எடுங்க. அதே நேரத்துல இந்த அமைச்சரவைய நீங்க எல்லாம் ராஜினாமா போட்டு நம்ம நின்று மாநில தகுதி போகணும்னு போராடுங்க. அப்ப இன்னைக்கு முதல் ஆளா நான் என்னோட ரிசன் கடிதம் முதலமைச்சர் கொடுக்குறேன்னு நான் சொல்றேன். அப்ப ஒட்டுமொத்த ஆஹ் அரசியல் கட்சிகளும் இதற்கு ஆஹ் முன்வர வேண்டும் என்று இதை உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
அதிகாரிகளோட ராஜ்யம் தான் பாத்துக்கிறாங்க.
அதான் நானும் பல முறை சொல்லிட்டேன். இன்று இங்க மூன்று அரசாங்கம் நடக்குது. ஒன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்றது ஒரு டம்மி அரசாங்கம். ஆஹ் மத்தியிலிருந்து நியமிக்கக்கூடிய ரெண்டு அதிகார மையங்கள், ஒன்று கவர்னர், ரெண்டு ஆஹ் தலைமை செயலகம், அங்க இருக்கிற அதிகாரிகள். இதான். அப்ப அந்த ரெண்டு அதிகார மையத்தின் கீழே தான் இந்த சட்டமன்றம் இயங்குது. அவங்க நேர்கோட்டுல யாரும் வரலனாக்கா இங்க எல்லா திட்டங்களும் முடக்கப்படுது. மக்கள் அதாவது சட்டமன்றத்துல எவ்வளவோ திட்டங்கள் அறிவிச்சாங்க. இதுவரை எந்த திட்டம் மகளிருக்கான உதவித்தொகை உயர்த்தினாங்க, ஆஹ் முதியோர் பென்ஷன் உயர்த்துறேன்னாங்க, ஏதாவது ஒண்ணு நடந்ததா? எதுவும் நடக்கல. கோதுமை கோதுமை போடுறேன்னாங்க, கோதுமை போடல.
நீங்க ஒரு ஆளு ராஜினாமா பண்றதால என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இதை வந்து நான் ஒன்னா துவக்கி வைக்கிறேன். நீங்க எல்லாரும் இப்போ உங்களுக்கு தான் நான் சொல்றேன், எனக்கு வாக்களித்த மக்களுக்கு என்னுடைய பதவி தகுதி இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு அந்த பதவியில நீங்க ஏன் இருக்கிறீங்க, நான் ஏன் இருக்கணும்?
என்ன காரணமா இருக்கணும் முதலமைச்சர் நியமித்த அதிகாரி மாற்றி அவங்க நியமிக்க?
அது எனக்கு தெரியாது. அது அவங்களுடைய ஆஹ் அதிகார மோதல், அது நான் சொல்ல வரல. நீங்க அதிகாரம் பெற வரைக்கும் நீங்க போராடுங்கன்ற. உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் ஏன் இதுக்கு தேர்தல், இதுக்கு ஒரு சட்டமன்றம், இதுக்கான செலவு, தேவையில்லாத மக்கள் பணம், வரி பணம் பல விதத்துல செயல்பட பாழாகுது. அதனால இங்க நம்ம மாநிலத்துக்கு மாநில தகுதி கிடைக்கும் வர இந்த சட்டமன்றமே தேவையில்லைன்றது என்னுடைய கருத்து.
திட்டங்களை அமல்படுத்தும் விதமாக ஒரு பரிசோதனை இடமாக Puducherry யை மாற்றிக்கொண்டு அடிமைத்தன நமது நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் இல்லை என்பதை பல முறை உணர்ந்த மாநில நமது மாநில ஆளு ஆண்ட அரசாங்கங்கள் கடந்த காலத்திலிருந்து கடைசியாக நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வரை பதினாறு முறை தீர்மானங்கள், மாநில அந்தஸ்து தீர்மானங்களை நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியும் அதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு எடுக்கவில்லை. அதே நேரத்தில் ஆளுகின்ற இந்த கூட்டணி அரசும் அதற்கான முன்னெடுப்புகளை எடுக்காமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது. ஏன்னு கேட்டால், ஒவ்வொரு தீர்மானத்தின் போதும் முதல்வரும் சபாநாயகர் மற்றும் அமைச்சர்களும் அனைத்து கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டுறோம், அனைத்து சட்டமன்ற உறுப்பினரையும் டெல்லிக்கு அழைத்து சென்று மத்திய அரசை வலியுறுத்துவோம், அழுத்தம் கொடுப்போம் என்று கூறியும் எந்த ஒரு முன்னெடுப்பும். ஆனால் ஒவ்வொரு தடையும் மாநிலத்துக்கான அந்தஸ்து இல்லாதனால் பல திட்டங்களை நிறைவேற்ற முடியவில்லை. சட்டமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்ட எந்த திட்டங்களையும் உடனடியாக அமல்படுத்தவில்லை என்று
இன்னைக்கு இன்னைக்கு போராட்டம் எதுக்காக? இன்னைக்கு போராட்டம்
கூறின. இதுதான் இப்ப இன்னைக்கு போராட்டம். நேற்றுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டமன்றம் ஏதோ முடக்கப்பட்டதாக தெரிகிறது. இன்னைக்கு முதல்வர் அவர்கள் ரெண்டு நாளா ஆஹ் சட்டமன்றத்துக்கே வரல. அமைச்சர் பெருமக்களும் யாரும் சட்டமன்றத்தில் இல்லை. இன்னைக்கு வர பொதுமக்களும் அம இன்னைக்கு யாராவது சந்திக்க வரதுக்கு கூட யாரையும் பார்க்க முடியல. அப்ப இந்த அரசுக்கு அதிகாரம் இல்லை. இந்த அரசுக்கு இருங்க இருங்க இந்த இந்த அரசுக்கு எந்த ஒரு அதிகாரம் இல்லைன்ற தீர நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. மக்களே உணர்ற சூழ்நிலை வந்ததுனால நாங்க டெல்லிக்கு சென்று போராடி இதுக்கான அழுத்தமும் கொடுத்து வந்தோம். ஆனா அந்த அழுத்தத்துக்கும் எந்த ஒரு சில அரசியல் கட்சியை தவிர மற்றவங்க யாரும் கையில் எடுக்கல. இன்று பாத்தீங்கன்னாக்கா அதோடைய நிலைமை இன்னைக்கு அதோட தாக்கம் இன்னைக்கு Puducherry யில தெரிகிறது.
ஒரு சிறிய அதிகாரியை கூட நியமிக்க முடியாது.
மூணு அதை ஒரு ஒரு துறை டைரக்டரோ இல்ல ஒரு துறை தலைவரோ இல்லையோ மாற்றம் அதிகாரமும் இல்ல, அந்த நியமிக்கூட அதிகாரியும் இந்த சட்டமன்றத்துக்கு இல்லைன்றத நிறுவனம் ஆகிக்குதுன்றது உங்கள் வாயிலா தான் நீங்க தெரியப்படுத்து, எனக்கு தெரியாது. ஏன்னா யார வந்தாலும் நம்மளுக்கு மக்கள் பணி செய்யணும். இந்த அதிகார போட்டிக்கு நாங்க தலையில்லை. அதே நேரத்துல இந்த கூட்டணி அரசுல மூணு நியமன நியமிச்சாங்க. அப்ப கூட பிரதிநிதித்துவம் யாரு கொடுக்குறாங்க? ஒரே கட்சிக்கு தான் கொடுக்குறாங்க. மத்தியில யார் ஆள்றாங்களோ அந்த கட்சி பிரதிநிதி தான் இங்க சட்டமன்றத்துல நியமன எம்எல்ஏ நியமிக்கப்படுறாங்க.